அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு ப்ளம் கேக்கு தான் போட போகிறேன். அதுக்கு என்னென்னு எடுத்து வச்சுருக்கிறத பாருங்கள். ஒரு முக்கால் டம்ளர் பால், ஒரு மூணு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய். சின்னமாக இருக்குல்ல, ஏன்னா மூணு ஏலக்காய் போதும். பொடியாக இருக்கனால அஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பட்டை வச்சுருக்கேன். இதை வெதுப்பிட்டு முணுக்கிட்டு வரேன். இதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் மைதா, நூற்றி ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, நூற்றி ஐம்பது கிராம் ரீஃபைண்ட் ஆயில், அது கொஞ்சமாக அந்த இது டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கருப்பு கிஸ்மிஸ்ஸு, மஞ்சள் கிஸ்மிஸ்ஸு, கொஞ்சம் முந்திரி, வால்நட்டு, இது இது முந்திரி, இது வந்து வெள்ளரி விதை, இது பிஸ்தா, இது பாதாம் எல்லாமே வச்சுருக்கேன். இந்த மேலாக டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆரஞ்சு வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் வச்சுருக்கேன். முக்கால் டம்ளர் பால் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த பழத்தை வந்து ஆரஞ்சு பழத்தை புழிஞ்சு இந்த இதில் கொஞ்சம் திருவிக்கணும். திருவிட்டு நான் இதை புழிஞ்சு வச்சுக்கிறேன். இந்த சாறு சாறை புழிஞ்சு அதில் இந்த பழமெல்லாம் ஊற வச்சுக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு காட்டுறேன். மைதாவை சலிச்சுக்கணும். இந்த இதில் போட்டு இந்த பேக்கிங் பவுடரும் அதில் போட்டுக்கணும். இந்த இதை வறுத்து முணுக்கி அதில் போட்டு சலிச்சுக்குவோம். அப்புறம் இந்த மாதிரி நல்லா சலிச்சிடணும். அப்போ தான் எல்லா இடமும் பேக்கிங் பவுட்ரு ஒன்றா கலக்கும். இந்த இதை வ வெதுப்பி முணுக்கிட்டு வந்துடுறேன். அது சலிச்சாச்சு. வெதுப்பி முணுக்கிட்டு வரேன். பாருங்கள், இந்த சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் தடவி பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மைதா போ தூவிக்கலாம். நீங்கள் பட்டர் பேப்பர் இல்லைன்னா எண்ணெயை தடவிட்டு, எண்ணெயோ வெண்ணெயோ தடவிட்டு மைதாவை போட்டு டஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பருப்புல எல்லாம் மைதாவை தூவிக்கணும், இல்லைன்னா கீழே போய் உள்ளே உட்காந்துரும். இந்த இந்த மாதிரி போதும். விட்டா சுற்றி அந்த பட்டர் பேப்பர்லாம் எண்ணெய் தடவிருக்கேன். இந்த இப்போ இதில் நட்ஸில் எல்லாம் ஊற வைக்கிறது போக மிச்சத்தில் போட்டுக்கணும்.
அதுக்கும் எல்லா ந எல்லாமே பழம் பழத்தையும் ஊற வைக்கணும். இதில் மிச்சத்தில் போட்டுக்கலாம். இந்த இது ப பவுட்ராக முணுக்கிட்டு வந்துட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காயை அதோட கொஞ்சோண்டு சுக்கு பொடி போட்டு வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் மைதாவை போட்டு பிரட்டி வச்சுக்குவோம். அப்போ தான் கீழே உள்ளே இறங்காது. இந்த மாதிரி பிரட்டிக்கணும். இதில் இந்த ஆரஞ்சை புழிஞ்சு ஊற வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு அந்த மர்மலேடு, ஆரஞ்சு மர்மலேடும்பால அதை சீச்சு ஒரு ஒரு ஸ்பூன் வர மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் வெண்ணெய் கூட நூற்றி ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். என்கிட்ட வெண்ணெய் இல்லை, அதனால் நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். இது வ நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் போடக்கூடாது. வாசம் உடைய எண்ணெய் போடக்கூடாது. மற்ற எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த முணுக்கிட்டு வந்துட்டேன். அந்த பொடியும் அதில் போட்டுக்கலாம்.
இப்படி
இதை கலந்துக்கலாம். இப்போ இது அடுப்பை இதை ஊற வச்சுக்கணும். பழத்தை ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் ப்ரீ ஹீட் பண்ணிக்குவோம். இந்த பழத்தை கொஞ்சமாக சீச்சிட்டு அந்த சின்னதைங்க சீச்சிருவோம். பாருங்க, ஆரஞ்சு ஒரு பழம் புழிஞ்சோம்ல, அது அரை டம்ளர் சாறு இருக்குது. அதில் இந்த இது ம் டூட்டி ஃப்ரூட்டி, இந்த கருப்பு கிஸ்மிஸ்ஸு, மஞ்சள் கிஸ்மிஸ்ஸு எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுக்குவோம்.
படம் தெரியுது.
ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். அதுக்கப்புறம் ப்ரீ ஹீட் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு நம்ம இதை கலக்கையில் ப்ரீ ஹீட் பண்ணால் போதும். கலந்து உள்ளே வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இது முன்னாடியெல்லாம் ரம்மில் ஊற வச்சுக்குவாங்க. நீங்கள் அப்படி இருந்தால் ரம்மில் வைங்க. நான் இன்றைக்கி ஆரஞ்சு பழத்தில் வச்சுருக்கேன். அப்படி இல்லாதவங்க சும்மா தண்ணியில் கூட ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஆரஞ்சு பழத்தோலை இப்படி குட்டி குட்டியாக நைஸாக நறுக்கி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு. நீங்கள் சீக்கிரம்னாலும் சீச்சுக்கலாம். நான் நைஸாக நறுக்கிட்டு போட்டேன். இதில் போட்டு இந்த மைதாவோடு சேர்த்து பிரட்டி வச்சிடலாம். பார்த்தா எல்லா இடத்துலையும் படும். இப்படி பரட்டிடலாம். ஊறட்டும், அரை மணி நேரம் ஊறட்டும். அதெல்லாம் எப்படி கலக்குறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த கேக்கு கலந்துக்கும். இப்போ ப்ரீ ஹீட் பண்ண வச்சுருக்கேன். ஒரு குக்கரை வச்சுருக்கேன் அடுப்பில்.
கிட்டத்தில் அதுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு
இந்த குக்கரை சிம்மில் வச்சுருக்கேன். அதில் ஒரு கம்பி போட்டு வச்சுருக்கேன். இந்த மாவெல்லாம் ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன்.
ஸ்டாண்டு
அது எதுவும் முட்டாமல் வச்சுக்கணும். கையில் சூடு வந்துடாமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். இந்த மூடியை மூடிக்கலாம். அப்படி அப்படி வச்சு மூடிக்கலாம். அப்புறம் கண்ணாடி மூடியை வச்சு பார்ப்போம் கரெக்டாக இருக்கான்னு. இந்த பாருங்கள், இந்த மாவு கலக்கிறத முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரே சைடாக கலக்கணும் எப்போதும்.
எண்ணெய் அதான் அந்த இது கலக்க வராது. கொஞ்சம் பெரிய கரண்டி எடுத்துக்கோங்க. அங்கேனா கனமானது இருக்கும். இல்லை இல்லைன்னா அரிகரண்டி.
இது வராது. இந்த பெரியாச்சி வீட்டுக்காரங்க எனக்கு கனமாக இருக்குது, தோசை ஊற்ற கொடுத்தது. பாருங்க, ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கிட்டுலாம். நீங்கள் வெண்ணெய் வச்சுருந்தா அதை போட்டுக்கிட்டுருங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும் வெண்ணெய். நான் இப்போ சட்டி தெரியுது, இங்கே தெரியுது.
ம் இப்படி வச்சு
ம் இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிறாங்க. அதில் இந்த நாட்டு சர்க்கரையை போட்டு கலக்கிக்கலாம். நாட்டு சர்க்கரை கட்டியாக இருந்தால் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இது தூளாக தான் இருக்குது, உடப்பட்டுரும். அதை கலக்கிட்டு இந்த பழம் ஊற வச்சதை போட்டுக்கணும். ஒரு கலக்கு கலக்கிக்கங்க. ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போவே நீங்கள் ப்ளம் கேக்கு கலர் வந்துருச்சு பாருங்க. நாட்டு சர்க்கரை போட்டோன்னா, இல்லைன்னா நம்ம கேரமலைஸ் பண்ணணும், ஜீனியை கோகோ பவுட்ரு போடணும். இது அதெல்லாம் இல்லை, நாட்டு சர்க்கரை நல்லா உடம்புக்கும் நல்லதெல்லாம்.
கட்டி இல்லாமல்
கட்டி இல்லாமல் போட்டுக்கோங்க. கட்டி இருந்தால் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இருக்கா கட்டி? ஏ லேசாக ஒரே ஒரு கட்டி இருந்துச்சு. நல்லா கலக்கிட்டு பாருங்கள், ஒரே சைடாக இப்படி கலக்கணும்.
ஆ
கலக்கியாச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நான் அந்த ஆரஞ்சு பழத்தில் ஊற வச்சோம்ல, அதெல்லாம் போட்டுக்கிறேன். கிஸ்மிஸ், கருப்பு கிஸ்மிஸ்ஸு, மஞ்சள், டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் அதை ஊற்றிக்கலாம். அதையும் ஊற்றி ஒரு கலக்கு கலக்கிடுங்க. இப்போ இந்த மாவை போட்டுக்கலாம். மாவில் அந்த அரைச்சதையும் போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த ப்ளம் கேக்கு ஒரு வாசம் வரும். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டால் ஒரு வாசம் இருக்கும். பேக்கிங் பவுடரும் அதில் போட்டு சலிச்சிட்டேன். அதை நல்லா கலக்கிட்டு இந்த நட்ஸ் எல்லாம் போட்டுக்கணும். இந்த நட்ஸையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் மைதா மாவில் டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், லேசாக தூவி, இல்லைன்னா உள்ளே இறங்கிரும். இந்த போட்டுக்கிறேன்.
அப்புறம் தானே
அப்புறமா ஆஹா அது இது இது எப்போத்தான் நடுவில் எல்லா இடத்துலையும் வரும்.
சட்டியில் ஊற்றி தானே வைக்கணும்.
இதை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் அப்படியே போட்டுருங்க. போட்டு கிண்டிக்கோங்க. இப்போ பால் வேணுங்கிறத பார்த்து ஊற்றிக்கணும். நான் முக்கால் டம்ளர் வச்சுருக்கேன், பார்த்து ஊற்றிக்கணும். அரை டம்ளர் ஊற்றிடலாம். அப்புறம் திக்னஸை பார்த்துக்கிட்டு வேணுன்னா ஊற்றிக்கோங்க.
கவுத்தவா பால்
கட்டி இல்லாமல் கிண்டி
கட்டி இல்லாமல் கிண்டிக்கங்க. இப்போ பால் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்குவோம், பார்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது.
தோசை
தோசை மா இட்லி மாவு மாதிரி தான் இருக்கணும். நான் கொஞ்சம் வேணால் ஊற்றலாம். இப்படி தான் வச்சு வச்சாங்க. தூக்கி ஊற்றுங்க பார்ப்போம். போதும். ஆ ம் சரியாக இருக்கும். உள்ளத்தையும் வேணால் ஊற்றுறேன். கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கிறேன், போதும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் கேக்கு நல்லா வராது. போதும், இப்படி தான் இருக்கணும். இந்த கேக்கு டின்னில் நம்ம எண்ணெய் தடவி பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த இப்போ கேக்கு டின் சட்டியில் ஊற்றிக்குவோம். என்கிட்ட கேக்கு டின் இங்கே இல்லை. ஊற்றி டேப் பண்ணிவிட்டு இந்த இதெல்லாம் அழகுக்கு அடுக்கி விடணும். நல்லா ஒட்டை வலிச்சு போட்டுருங்க. வலிச்சிட்டு ரெண்டு தரம் டேப் பண்ணணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இருந்தால் போயிடும். சுத்தமாக வலிச்சு போட்டுருங்க. ஒரு முப்பது நிமிஷம் ஆகும். திறந்து பார்ப்போம். வெந்துருச்சுன்னா வாசம் வரும். கத்தியை விட்டு பார்த்தா தெரியும். வேகலைன்னா இன்னொரு பத்து நிமிஷம் கூட வைக்கணும். மீடியத்தில் தான் வைக்கணும், ரொம்ப ஹையிலையும் வைக்கக்கூடாது. நல்லா வலிச்சு போட்டு பாருங்கள். இந்த டேப் பண்ணணும். பண்ணி ரெண்டு தரம் தட்டிட்டு இந்த பருப்பெல்லாம் அடுக்கிக்கலாம். அதில் இந்த மாதிரி சுற்றி வச்சு முந்திரி பருப்பு அதை குப்புற வைங்க. முந்திரி அப்படி வைங்க. சுற்றி எல்லா பருப்பையும் இந்த மாதிரி இதில் வச்சுக்கலாம் டெக்கரேஷனுக்காண்டி. வச்சுட்டு இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தூக்கி வச்சு மீடியத்தில் வைக்கணும், ரொம்ப கூடவும் வைக்கக்கூடாது. குறைச்சி தான் வச்சுருக்கேன் சிம்மில். நம்ம அவன்லாம் சூடு பண்ணுவோம்ல ப்ரீ ஹீட், அது மாதிரி தான் பத்து நிமிஷம் வச்சுக்கிறேன். பாதாம் முந்திரி ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கு. வச்சா கொஞ்சம் கேக்கு பார்க்க அழகாக இருக்கும்.
பாருங்க, எல்லாம் அடுக்கிட்டேன். இப்போ அந்த சட்டிக்குள்ளே கை பற்றாமல் கொண்டே வைக்கணும். குக்கரை தான் வச்சுருக்கேன் நான். கேஸ்கெட்டும் குண்டையும் எடுத்துட்டேன். வச்சுக்கலாம். இந்த பற்றாமல் அப்படி வைக்கணும், கை பற்றாமல். ம் வச்சாச்சு. இதை மூடிக்கலாம். இது இவ்வளோ வருஷம் இருக்குது பேப்பரு. மூடிடுமா? சரி. ம் வீட்டு பரிசு வெட்டி விடுப்பா. ஆமாம், ஐம்பது நிமிஷம். பாருங்கள், கேக்கு வெந்துருச்சு. முதல்ல நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் பார்த்தேன், கொஞ்சம் மாவாட்டம் ஒட்டுச்சு. திரும்ப ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சேன் சிம்மில். இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்குவோம். கொஞ்சம் நேரம் சென்று டிமோல்டு பண்ணிக்கலாம். பாருங்க, கேக்கு இப்போ கட் பண்ணிக்கலாம். ம் கத்தியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பர் சாஃப்டாக இருக்குது. அதான் வெட்ட வெட்டையில் கொஞ்சம் உடையுது. ஆறட்டும் ஆறட்டும், இன்னும் அவசரம் இல்லை. அந்த வெட்டிட்டு பாருங்கள், நம்ம போட்ட பாதாம் முந்திரி எல்லாமே இருக்குது. சாஃப்டாக இருக்குது நல்லா. அப்படி பஞ்சாட்டம் தொடையிலே உதிருது பாருங்கள், நல்லாயிருக்கு. பெரிய பீஸாகவே போட்டோம். வேணால் ரெண்டாக வெட்டிக்கலாம். கொஞ்சம் போதும், உடையுது.
பாருங்கள் எவ்வளோ நட்ஸ் இருக்குது பாருங்க. வீட்டில் பண்ணால் நமக்கு வேணுங்கிறது விருப்பப்பட்டதை போட்டுக்கலாம், நட்ஸு பழம்லாம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்படி எடுத்தோம்னா ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்குது, அதனால் உடையுது.
ஆஃப் பண்ணு.
பாருங்கள், கட் பண்ணி இந்த பேசினில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் ஆரோட்டி முடிக்கலாம்.